கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சாதனைகள் பல புரியவும் யோகங்கள் பல பெறவும் லாபமும் யோகமும் படைத்த கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியாகிய ஏழாம் இடத்து அதிபதியாகிய சூரிய பகவான் உச்சம் பெறுவது உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். இந்த வாரம் தமிழ் புத்தாண்டாகிய குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு இன்னும் அதிகமான பலன்கள் லாபத்தோடு கிடைக்க காத்திருக்கிறது. அதன்படி இந்த வாரத்தில் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல வந்து கிரக அமைப்புகள். உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் ஆட்சி பெற்று அவரோடு ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் அமர்ந்திருப்பதும், ரெண்டாம் இடத்திலே ராகு பகவானும் புத பகவானும் அவரோடு உச்சம் பெற்ற யோகாதிபதியாகிய சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பதும், மூன்றாம் இடத்திலே குடும்பாதிபதியாகிய குரு பகவானும் ஏழாம் இடத்திற்கு கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட சப்தமாதிபதியாகிய சூரிய பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதும், அட்டமஸ்தானத்திலே கேது பகவானும் அமர்ந்திருப்பது இந்த வாரத்தில் நல்ல பலன்கள் தரும். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். பிறந்த தமிழ் புத்தாண்டு முதல் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா என்று பார்க்கும் பொழுது, இந்த பிறந்த தமிழ் புத்தாண்டு இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமமோ வேதியோ இல்லை, அதனால் உங்களுக்கு பெரிய லாபங்கள் கிடைக்கும். இதுதான் முதல் விஷயம். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கும்பராசி என்பதே உங்கள் ராசிக்கு இந்த வாரத்தில் வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திதி வளர்புறையில் வரக்கூடிய சஷ்டி திதி மாலை ஐந்து மணி வரையும் திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய நாளாக இந்த நாள் அமைய காத்திருக்கிறது. அடுத்து பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை ஐந்து மணி வரை சப்தமி திதியும் புனர்பூச நட்சத்திரமும் அமிர்தயோகமும் கூடிய சுப முகூர்த்த நாள். அதாவது இந்த வாரத்தில் ஏன் இந்த வருடத்திலேயே குரோதி வருடத்தில் முதல் துவக்க சுபமுகூர்த்த நாள் சித்திரை மாதம் ரெண்டாயிரம் தேதி தான். அடுத்தபடியாக பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி வரை அஷ்டமி திதியும் பூச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய தனிய நாள். அடுத்து புதன்கிழமை பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஏழு மணி வரை நவமி திதியும் ஆயில்ய நட்சத்திரமும் கூடிய சித்த யோகம் கூடிய நாள். அன்றைய தினம் ஸ்ரீராம நவமி. அது குறிப்பாக சொல்ல போனோம்னா ஏழாம் தேதி உங்களுக்கு உச்சம் பெறனால இந்த ராமநவமி உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும். ராமருடைய அவதரித்த தினம். அடுத்து பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமைக்கு இரவு எட்டு மணி வரை தசமி திதியும் பகல் பதினோரு மணி வரை ஆயில நட்சத்திரமும் அதன் பின்பு மக நட்சத்திரமும் அமிர்தயோகமும் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்ததாக இந்த வாரத்தில் மிக முக்கியமான நாள் வெள்ளிக்கிழமை பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை வரக்கூடிய ஏகாதசி திதி. மதியம் ஒரு மணி வரை மக நட்சத்திரமும் அதன் பின்பு பூர்வ நட்சத்திரமும் மரணயோகமும் சித்தியோகமும் கூடிய அந்த நாள் கரி நாளாக அமைகிறது. அன்றைய தினத்திலே நமது இந்திய திருநாட்டிலே தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய நாளாக அன்றைய தினம் வருகிறது. இந்திய திருநாட்டிலே அவரவருடைய ஜனநாயக கடமையாகிய வாக்கு செலுத்துவது மிக மிக முக்கியமான விஷயம். யாருக்கு வாக்களிப்பது என்பது அவரவருடைய உரிமை. வாக்களித்தே தீர வேண்டியது நம்முடைய ஜனநாயக கடமை. ஆகையினால ஸ்திரமான ஒரு நல்ல பிரதமரை நீங்கள் அனைவரும் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் உண்டு. சிறந்த தலைவரை, திருநாட்டை முன்னேற்றக்கூடிய நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கிறது. அந்த கடமையினை வாக்காக பதிவு செய்து கொள்ளுங்கள். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது உங்களுடைய உரிமை. அடுத்தபடியாக இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வளர்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதியும் மாலை நான்கு மணி வரை பூர்வ நட்சத்திரமும் அதன் பின்பு உத்தர நட்சத்திரமும் சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய நாளாக அன்றைய தினம் வருகிறது. இதான் கும்பராசி என்பதே உங்கள் வாரத்துக்கு திதி வார நட்சத்திர அமைப்புகள். இந்த வாரம் முழுவதும் பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். யோக பலன்கள் நிறைய கிடைக்கும். குறிப்பாக சொல்லப்போனோம்னா குடும்ப ரீதியாக நல்ல நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனியும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் தொழில் ரீதியான நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
பொருளாதாரத்தில் முன்பு இருந்த சுணக்கு நிலைகளெல்லாம் மாறி லாபமும் யோகமும் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. கடன், வட்டி கட்டுதல், இஎம்ஐ இவைகளெல்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக செலுத்திட்டீங்கன்னா நல்ல யோகம் கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமான நிலைகள் நிலவும். வாக்களிப்பதில், அதாவது நீங்கள் யாருக்காவது வந்து ஏதாவது செய்யணும்னு சொல்லி வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை இந்த வாரத்தில் தயவுசெய்து க கரெக்டாக காப்பாற்றிடுங்க. அதே போல் சூரிய பகவான் உச்சத்தினால் உங்களுக்கு பலமும் மிகப்பெரிய லாபமும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு அருமையான நற்பலனான வாரமாக அமையும். குறிப்பாக வேலை பார்க்குறவங்களுக்கு அதிகமான பணிச்சுமைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக மாறும். ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த ஒர்க் ப்ரெஷர் இன்னும் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. உடல் நலனில் தயவுசெய்து கவனம் செலுத்துங்கள். ஆறாம் இடத்ததிபதியாக சந்திர பகவான் ஆட்சி பெறும் பொழுது உடல் ரீதியாக சற்று பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுப்பார். மன ரீதியான சில பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுவும் குறிப்பாக வந்து இந்த சித்திரை மாதத்தெல்லாம் எவ்வளோ வெயில் அடிக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அதனால் உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். லிக்விடான ஐட்டங்களை கொஞ்சம் சாப்பிடுங்க. பெரிய அளவுக்கு வயிறில் எதுவும் பிரச்சனை ஏற்படாமல் கொஞ்சம் பார்த்துங்க. உடலும் மனமும் சற்று சரியாக இருக்குமாறு கவனிச்சுக்கொள்ளுங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும்தான் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்தபடியாக சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்துக்கூடிய அனைவருக்கும் இந்த வாரத்தில் சுப செய்திகளும் சுப மங்களங்களும் நிச்சயமாக கிடைக்கும். மாணவ செல்வங்களே, இந்த வாரம் உங்களுக்கு விடுமுறை காலகட்டங்கள் அப்படிங்கிறனால இனி வர காலகட்டங்களில் உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். பெண்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். அன்பர்களே, இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சிகரமான யோகமான வாரமாக உங்களுக்கு அமைய காத்துக்கிறது. கணவன் மனவு மனைவி உறவு பலப்படும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. யோக பலம் மிக்க இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னால் சிறப்பான பலன்களை நிச்சயமாக அடைவீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் உறவினர்களுடைய இல்லங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். திருப்திகரமான மகிழ்ச்சிகரமான அந்த வாரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்து.